Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான நாட்டு ரோஜா பார்க்கலாம். இந்த நாட்டு ரோஜா நல்ல வாசனையாக இருக்கும். பன்னீர் ரோஜாவோட கொஞ்சம் டார்க் கலர், அவ்வளோதான். பன்னீர் ரோஜா நமக்கு லைட் பிங்க் கலரில் வரும், இது டார்க் பிங்க் கலரில் வருது, அவ்வளோதான். ஆனால் எல்லா கிளைமேட்டுக்கும் அட்டகாசமாக வளரக்கூடியது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லேயும் சரி, வாட்ஸ்அப் கேட்லாக்லேயும் சரி, நான் ஒரு 5-6 வெரைட்டி ரோஸ் தான் வரும். மிஞ்சி போனால் 7-8 வெரைட்டி தான் ஆட் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா அது மட்டும்தான் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லா வரும். எல்லா கிளைமேட்டுக்கும் எல்லாமே நல்லா வராது. அதனால என்ன நம்ம கிளைமேட்டுக்கு வருமோ அதை வாங்கி வச்சோம்னா நமக்கு ரிசல்ட் எடுக்க முடியும். நாம் பாட்டுக்கு ஹைப்ரிட் ரோசஸ் எல்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா அந்த 6 மாதம் மட்டும்தான் நமக்கு குளிர் இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு பூக்கும், இல்லைன்னா அப்புறம் பூக்காது. இந்த ரோஜா பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். தரையில் வச்சிங்கன்னா மரமாகவே வளர்க்கலாங்க. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் இந்த நாட்டு ரோஸ். இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த நாட்டு ரோஸு சாதாரணமாக நீங்கள் தொட்டியில் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். தரையில் வச்சிங்கன்னா வச்சப்போ உரம் கொடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் நான் எந்த உரமுமே கொடுத்ததில்ல, தண்ணி மட்டும்தான் விடுவேன். தொட்டியில் வச்சா நம்ம எப்பவும் போல் பராமரித்து தான் ஆகணும். ஏன்னா அதுக்கு சத்து கிடைக்காது இல்லையா. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரிப்ஸு பிரச்சனை, அப்புறம் வந்து செடி அழுகி போகிறது, ஒரு மாதிரி பட்டு போகிறது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வர்றதில்ல. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நம்ம டிஏபியோ மற்ற உரங்களோ கொடுத்துட்டே வந்தோம்னாவே போதும். இது பாட்டுக்கு அது பாட்டுக்கு பொறுமையாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு பக்கடிச்சு வச்சுக்கிட்டே இருக்கும் பூ. பன்னீர் ரோஸில் கூட பார்த்திங்கன்னா நிறைய நேரத்தில் ஒட்டுலேருந்து மேலே தழைஞ்சு வந்துடுது, பூக்கவே மாட்டேங்குது. ஆனால் இதில் ஒட்டே கிடையாதுங்க. இது எல்லாமே கட்டிங்ஸில் தான் போட்டிருக்காங்க. இது பார்த்திங்களா, ஜாயிண்ட் இல்லாமல் கட்டிங்ஸில் தான் போட்டிருக்காங்க. அருமையாக பூத்து தள்ளும். ஒரு 20 இன்ச்சஸ் பாட்டில் இது நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படி ஒரு பூ இதுலேருந்து பறிக்க முடியும் நம்ம. இது வந்து நம்ம குல்கந்துக்கும் உபயோகப்படுத்திக்கலாம், பன்னீர் தயார் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம், சாப்பிட்லாம். அப்படியே பறித்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஹார்ட்டுக்கு அவ்வளோ நல்லது இந்த ரோஸு. தலைக்கும் வச்சுக்கலாம். நம்மளை சுற்றியும் ரோஜா தோட்டமே இருக்கிற மாதிரி வாசனை இருந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு வெரைட்டி இந்த நாட்டு ரோஜா. தேவைப்படுறவங்க வெப்சைட்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.